தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, உலகத்துல எந்த மூலையில ஜல்லிக்கட்டு நடந்தாலும் அது மதுரை மண்ணுல நடக்கிற ஒரு ஜல்லிக்கட்டு மாதிரி கண்டிப்பா இருக்காது. அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் இந்த மூணு ஊர்கள்லயுமே பல ஆண்டுகளா ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நாள் ஃபுல்லா நடக்கிற இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை பார்க்கறதுக்காக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு வராங்க. இப்படிப்பட்ட நிலைமையில பாலமேட்டுல நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில நடிகர் விஜய்ங்கிற பேருல ஒரு ஜல்லிக்கட்டு காளை களமிறக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் எல்லாரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில நடிகர் சூரியோட காளையான ராஜாக்கூர் கருப்பன் அப்படின்னு பேர் வச்சிருக்க காளை களமிறக்கப்பட்டுச்சு. நடிகர் சூரியோட காளையை யாராலையுமே பிடிக்க முடியல. எப்படி நடிகர் சூரியோட காளையை யாராலையுமே பிடிக்க முடியலையோ அதே மாதிரி பாலமேட்ல நடந்த ஜல்லிக்கட்டுல தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதியோட பேர்ல இறங்கின காளையை யாராலையுமே தொட்டு கூட பார்க்க முடியல. வாடிவாசல்ல இருந்து வீரர்களை நோக்கி அந்த காளை சீறி பாஞ்சுது. காளை வந்த வேகத்தை பார்த்து மாடுபிடி வீரர்கள் தெரிச்சு ஓடுனாங்க. இது சம்பந்தமான வீடியோ காட்சிகள் இப்போ சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தளபதி விஜயோட காளை அப்படின்ட்டு அந்த ஜல்லிக்கட்டு போட்டியில சொன்னாங்க. சோ இதனால சில பேர் என்ன நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, உண்மையாலுமே இது தளபதியோட ஜல்லிக்கட்டு காளை அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. பட் அதெல்லாம் கிடையாது. சும்மா அந்த காளைக்கு தளபதி விஜய் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. சோ அந்த காளை களத்துல சம்பவம் பண்ணதுனால இப்போ அந்த வீடியோ சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.